தான் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR ஆட்சியில் விவசாயத்திற்கு முக்கியத்துவமும் விவசாயிகளுக்கு முன்னுரிமையும் கொடுத்தார் என்று சொன்னால் அது தொடர்பாக சில நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இந்த காணொலியை பதிவிட்டிருக்கின்றேன். கூலி உயர்வு கேட்ட அத்தான் குண்டடிப்பட்டு சத்தான் என்றெல்லாம் வசனம் எழுதியவர்கள் ஆட்சியில் யூனிட்டுக்கு ஒரு நயா பைசா குறைக்க சொல்லி போராடிய விவசாயிகளை எல்லாம் துப்பாக்கிச் சூடு நடத்தி சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் பல விவசாயிகள் குண்டடிபட்டு உயிர் பலியானார்கள். அங்கே இன்றைக்கும் அவர்களுக்கு சார்பாக நினைவாக அங்கே நினைவுக்கள் உண்டு. அதேபோல் கோவையில்.